தென்பழனி சமுதாய கல்லூரி, நம்பர் பதினெட்டு பி ஐந்து, Gandhi Nagar bypass road, Parvathi medical அருகில், அறுபது பை ஏ, உடுப்பி ஹோட்டல் எதிரில், தேரடி வீதி, திருவண்ணாமலை நம்பர் ஒன்று. வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருக்கார்த்திகை தீப திருவிழா அண்ணாமலையார் கோவிலில் பிடாரி அம்மன் உற்சவம், மாட வீதி உலா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் புகழ்மிக்க அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் திருக்கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீப திருவிழா வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி அதிகாலையில் அண்ணாமலையார் கோவிலின் உள்ளே அண்ணாமலையார் கருவறையின் முன்பாக பரணி தீபமும், மாலை ஆறு மணிக்கு கோவிலின் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள அண்ணாமலையார் மலையின் உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்படும். இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீப திருவிழா நேற்று இரவு நகரின் ஊர்காவல் தெய்வமான துர்க்கை அம்மன் உற்சவத்துடன் துவங்கியது. இதனையடுத்து இன்று இரவு அண்ணாமலையார் கோவிலில் உள்ள பிடாரி அம்மன் உற்சவம் இரண்டாவது நாளாக வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பிடாரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரங்கள் நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பிடாரி அம்மன் சிம்ம வாகனத்தில் மாட வீதிகளில் வலம் வந்து ஆயிரம் கணக்கான பக்தர்களுக்கு தரிசனம் அளித்தார். நாளை இரவு அண்ணாமலையார் கோவிலில் விநாயகர் உற்சவம் நடைபெற்று மாட வீதி உலா நடைபெறும். வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி காலையில் ஆறு மணி முதல் ஏழு இருபத்தி ஐந்துக்குள் தனுசு லக்னத்தில் திருக்கார்த்திகை தீப கொடியேற்றம் நடைபெற உள்ளது. தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் வி மூர்த்தி. தென்பழனி சமுதாய கல்லூரி, நம்பர் பதினெட்டு பி ஐந்து, Gandhi Nagar bypass road, Parvathi medical அருகில், அறுபது பை ஏ, உடுப்பி ஹோட்டல் எதிரில், தேரடி வீதி, திருவண்ணாமலை நம்பர் ஒன்று.